தமிழகத்துல தேர்தல் நடக்க இருக்கு. இப்போ புதுசா vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தனக்கு 30% வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பத்தி ஐடி எம்ப்ளாயி நம்மளோட நண்பர் இருக்காரு, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம். இப்போ vijay 30% வாக்கு இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. அவர் எதை வச்சு அப்படி சொல்றாரு?
ஆக்சுவலா நீங்க சொன்ன மாதிரி தான் நான் ஒரு ஐடி எம்ப்ளாயி. தினம் என்னோட வேலை முடிஞ்சோடனே ஒரு ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே நைட்டு தூங்குறது தான் என்னோட டெய்லி ரொட்டீனா இருக்குது. ஸோ எனக்கு இந்த கட்சி அதுக்கப்புறம் அந்த பாலிடிக்ஸ்லலாம் நான் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸாக இல்லை. அந்த ரீல்ஸே ஸ்க்ரோல் பண்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஐடியா இல்லாத பர்சன் தான் நான். பட் எனக்கே எப்படி தெரியுதுன்னா, ஒரு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலே ஒரு vijay ஆதரவு பண்ற ரீல்ஸ் தான் அதிகமா வந்துகிட்டு இருக்குது. ஸோ எனக்கே ஒரு கியூரியஸா இருக்குது, ஓகே இவர் தான் வருவார் போல. ஸோ அது மட்டும் இல்லை, அவர் நடத்தின மாநாடு மொத வந்து இது
விக்கிரவாண்டி.
விக்கிரவாண்டியில பண்ணாரு, அதுக்கப்புறம் எங்க ஊர் மதுரையில பண்ணாரு. ஸோ அதுக்கு வந்த கூட்டத்தை வச்சு பார்த்தோம்னாலே நம்மளுக்கு ஓகே இவர் தான் வருவார் போல, இந்த இடத்துல எல்லாம் இவருக்கு ரொம்ப மெஜாரிட்டி இருக்குது. ஆனா அவருக்கு ஃபேன்ஸ் ஒரு சைடு இருந்தாலும் ஃபேன்ஸை தாண்டி எல்லாரும் கட்சி கொடி போட்டு தானே வராங்க. ஸோ அதை பார்த்தாலே நம்ம ஈஸியா சொல்லிடலாம், ஓகே இவர் தான்ப்பா வருவாரு. ஸோ நார்மலாவே தெரியுதுல நம்மளுக்கு, ஓகே இவருக்கு இவ்வளவு ஆதரவு இருக்குது, இவரால முடியும் அப்படின்றது. அதை வச்சுதான் எனக்கு தெரிஞ்சு அவர் சொல்லியிருப்பாரோன்னு எனக்கு தோணுது.